அஇஅதிமுக வழங்குகின்ற யாரு இறங்குற நிக்கிறேன். ஜி மோகன் அவர்கள் இரு நல்ல பந்தயத்திலே ஒன்று கூப்பிடுறாங்களே போங்க. Right right right
போட்டு போட்டு போட்டு.
போடா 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 போடா. வேகத்துறக்கா சரி வேகத்தை காட்டுங்க. வெங்கடேஸ்வரம் கிராம பொதுமக்கள் வெங்கடேஸ்வரபுரம் என்ற டிவிபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 ஜோடி காளையார். முதலாவது வந்து கொண்டிருப்பது மஞ்சு குத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாட்டு முதலாவதாக தர்மர் நாயகட்டி கர்சல்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்லாங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இளங்கோக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக வள்ளிவிட்டால் கே வேப்பங்குளம் அரியநாச்சி அம்மன் துணை சூரமால் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணாய் வள்ளிவிட்டால் கே வேப்பங்குளம் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது CS பிரணிதாக்குட்டி சொக்கலிங்காபுரம் மணிகண்ட நாற்றங்குறை இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு மகிர் ராஜா வித்யுத் என்ற சுதர்சன் குஜராத் பிவி புரா மகிஜா ராஜா நான்குநேரி பாகைக்குளம் ஐந்தாவதாக.
ஆ ஓடிக்கோ.
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது எழில் ஆர்மி கூடலூர்.
ம் ம் ம்.
போடுமே தேனி மாவட்டம் ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது மயிலாப்புதுவார். எட்டாவதாக வெள்ளாத்துக்குளம். கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு அஞ்சு பத்து போன நினைவாக கணேசன் வெற்றி மேல்மாந்தை தருவதாக டி காத்தல்குள்ள முதலாவதாக. டான்ஸ் மெயினா இருக்கு, டான்ஸ் போடுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா மஞ்சு கொத்து கோடா நிறைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை தர்மராஜ் நாயக்கர் டி கர்சல்குளம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கட்லாங்குளம் தர்மா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோ குளமா வள்ளிமிட்டான் கே வேப்பம் குளமா சொக்கலிங்காபுரம்.
முத முத முத.
Right right Bhavani மிடால் right right right. முதலாவது வந்து கொண்டிருப்பது பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 15 கோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது.
வந்து கொண்டிருக்கிறா காமராஜ் நாயக்கர் டி கரிசல்குளம் மஞ்சுப்பட்டு கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்து முதலாவது போட்டார்.
ம் ம். ஓடி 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 ஓடி.
மேல்மாந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கத்தாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முருகசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை புள்ளா.
ஓடு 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 ஓடு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ஓடு ஓடு
போட்டா கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் திருகா கட்லாங்குளம் தர்மாவா, எட்டிப்பட்டி சரவணா, அரியராயபுரம் செல்வமா, மதையான சிங்கிலிவெட்டி முருகனா? முதல் இடங்களை பிடிப்பதற்கு ரிசல்ட்டே சொல்ல உள்ளன. முதலாவது வந்து யாரோ வரசு மட்டும் அடிங்களே, வரசு மட்டும் அடிங்க. திருவண்ணே, கட்லாங்குளம் தர்மாண்ணே, அரியநாயபுரம் செல்வண்ணே, ஆமா எட்டு பேர் சரவணே, எல்லாருமே வரசு மட்டும் அடிங்க. ஆமா யார் யாரும் அடக்குறதா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மஞ்சு குத்து கொண்டார் அடிமாக கணேசமூர்த்தி மேல்மான் போட்டா. கணேசமூர்த்தி மேல்மாந்தை தருமர் நாயக்கர் டி கரிசல்குளம் முதலாவதாக்கா ஓட்டி வருகின்ற போட்டா ஓட்டி வருகின்ற சாரதி கத்தாளங்குளம் தர்மா.
ஓடி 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 ஓடி. எங்கே போறீங்கன்னு நான் பார்க்கேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை புலா. ஓட்டி வருகின்ற சாரதியா திருக்குவா துணை சாரதி காளீஸ்வரன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் சின்னம்மாள் பிபி புரா எஸ்கா கோபி பூவலபுரம் காசி ஊச்சி மேசியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது புளியம்மாள் துணை வெட்டி புகழ் மேல மாவிளக்காய் சுசுப் என்ற குஜேசன் விஸ்வாஸ் பிபி புரம். நான்காவதாக ஏண்டிப்பட்டி சரவணா, தேனி மாவட்டம் திருகா கத்தாளங்குளம் தர்மாவா, அரியநாயகிபுரம் செல்வமா? முதலிடத்திலே பிடிப்பதற்கு 4 பேர் கால்கள் ரிசல்ட்டே சொல்ல உள்ளன. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சுட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குள்ள முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருகு துணை சாரதி மரபர் கசல்குளம் காளிஸ்வரார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலிடங்களை பிடிப்பதற்கு திருகா எட்டுப்பட்டி சரவணனா, அரியநாயகபுரம் செல்வமா, கத்தாளங்குளம் தர்மாவா? இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்குடி வெட்டி புகழ் மேல மாதுளங்காய் சுசுப் என்ற சுதர்சன் விஸ்வாஸ் பிபிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சரவணார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் சின்னம்மாள் பிபிபுரம் எஸ்ஆர் கோபி பூதலபுரம் காசி ஊசி மெசியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்து போன நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை தர்மராஜ் நாயக்.
தர்மர் நாயக்கர் பி கரிசல்குளம் கரிசல்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. கட்டாளங்குளம் போட்டு போட்டு வழுக்குமே வழுக்குமே மாடு வழுக்கு, மாடு வழுக்கா, பாலத்துல மாடு வழுக்கா, பாலத்துல மாடு வழுக்கு, பார்த்து ஓட்டுங்க பார்த்து ஓட்டுங்க, பாலத்துல மாடு வழுக்கு பார்த்து ஓட்டுங்க. ஆமா, மாட்டுக்கு தான் அடிபட்டுறாம. முதலாவது வந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு இலங்கை குளமா கட்டாள இலங்கை குளமா மேல் மாத்தையா மேல மாவிலங்கையா? கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வாவா, அரியநாயகிபுரம் செல்வமா, கட்டாளங்குளம் தர்மாவா, திருகா எட்டிப்பட்டி சரவணனா? முதலாவது வந்து கொண்டிருக்க லாபதாக்கா ஓட்டி வருகின்ற சாரதியா திருச்சியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமாத்தினை வெட்டி புகழ் மேல மாவிலக்கு விசுர்த்த சுதர்சன் சிங்கான் புரா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணான். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா அரியநாயகிபுரம் செல்வமா? கடுமையான போராட்டம். சோழிப்பட்டி கருப்பா முனிய சாமியா முஸ்தா காத்தியா? கடுமையான போராட்டம். ஓட்டிக்கணே, வரசு ஓட்டிக்க, வரசு மட்டும் ஓட்டிக்க, மறைச்சாதிய நல்லபடியா ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, நல்லபடி வரசு மட்டும் ஓட்டிங்க. யாருக்கு யாரும் மஞ்சால் போய்க்கிற மனை பண்ணிடாதியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட வி வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கைக்குள்ள முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருச்சியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புள்ளியவாசனை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் விசுர் என்ற விசர்தன் விஸ்ரான் பிபி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி என்டி பட்டி சரவணான். மூன்றாவதாக பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது மஞ்சுக்குத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் தர்மர் நாயக்கர் டி காசல் குழா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. திருப்பதி ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் பிவிபுரம் எஸ் ஆர் கோட்டை பூதலபுரம் காசி ஊசி மேசியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. கீழப்பட்ட முத்தா, கீழப்பட்ட முத்தா கடுமையான போராட்டம். கீழப்பட்ட முத்தா நைனாரா அரியநாயகிபுரம் செல்வமா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கைக்குள்ள முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியவாசனை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை விஸ்ருத் என்ற விதர்சன் விஸ்ரான் புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Dharmaraj Nayakkar Chinnammal PV Puram S R Gopi Poodalapuram Kasi Moosi Mesiyapuram. நான்காவது வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் தர்மர் நாயக்கர் டி கர்சல்குள்ளா. திருகா கட்லாங்குளம் தர்மாவா, திருகா கட்லாங்குளம் தர்மாவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது கலையரசு நினைவாக ஐயப்பன் வேலுமுருகன் மயிலாப்புதூர் மயிலாப்புதுவார். ஓட்டி வருகின்ற சாரதியார் நம்பிராஜன் மறுவாள் குறிச்சி நம்பிராஜன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது விக்னேஷ் சுசுரு சேர்ந்த விதர்சன் முத்ரா ஸ்ரீபிபுரம் மகிஜா ராஜா வாகைக்குளம் நான்கு பேர். ஓட்டி வருகின்ற சாரதி பொய்யாதநல்லூர் விக்னேஷ். திருகா கத்லாங்குளம் தர்மாவா எட்டிப்பட்டி சரவணனா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா கீழப்பாட்ட முத்தா அருணாகிபுரம் செல்வமா. கடுமையான ஒண்ணு தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காலைகள் பங்கு பெற்றார்.
கொஞ்சம் தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போடு.
198 பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலந்தை குளம் இலந்தை குளம். ஓட்டி வருகின்ற சாரதி திருகு துணை சாரதி காளீஸ்வரன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் சிசிர் கொண்ட விதர்சன் விஸ்வாஸ் சீமிபுரம் சீமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் சின்னம்மாள் சிவிபுரம் எஸ் ஆர் கோபி பூதலபுரம் காசி ஊசி மெசியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மஞ்சிப்பட்டு கோணல் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாத்தை கணேசமூர்த்தி மேல்மாத்தாய். தர்மர் நாயகர் டி கர்மக்குளம் நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கலையரசு நினைவாக ஐயப்பன் வேல்முருகன் மயிலாப்புதுவார். ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி நம்பிராஜா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துறை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துறை வடக்கு தாளாங்கரை. பைக் எடுங்க அண்ணே, பைக் எடுங்க, ஸ்கூட்டி ஸ்கூட்டி எடுங்க அண்ணே, ஸ்கூட்டி எடுங்க. இடம் இருக்கு, இடம் இருக்கு, right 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 right. Scooty எடுத்துனே இருந்தாலும் எடுத்துக்க. தேனி மாவட்டம் திருவா கத்லாங்குளம் தர்மாவா, தேனி மாவட்டம் திருவா கத்லாங்குளம் தர்மாவா, தம்பி எண்டிப்பட்டி சரவணனா, அரியநாயகிபுரம் செல்வமா, மறுவாள் குறிச்சி நம்பிராஜனா, பொய்யாதனூர் வெங்கடேசா, கீழப்பட்ட முத்தா.
ஓடி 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 ஓடி. ஏய் மாடு வந்துருச்சு, போட்டேன்.
பின்னிட்டான் பின்னிட்டான், இப்பதான் பின்னிட்டான், இப்பதான் பின்னிட்டான். உடச்சான், அங்க உடச்சான்.
பாத்து பாத்து பாத்து. ஏ வண்டியை பின்னே.
அங்கிட்டு போகாதீ, அங்கிட்டு போனீங்கன்னா மாட்டிக்கிட்டியா.
இங்க வா, அங்க வா. மாடு வருது. ஆஹா, கீராதப்பா. ஏய் போமா.
நல்லா இருந்துச்சு. ஏழு ஏழு ஏழு. அடுத்து ஓட்ட இல்லாம தான்.
போடு போடும் போடு. போயிருந்தேன்.
மாப்பிள்ள அவளுங்க நவட முடியல.
சரியா? எடுத்துட்டியா?
வா நம்பர் வா போ.
இழுத்துரு. வா வா. நான் உள்ள போயிட்டா
போனாட்டு போடும்ல முன்னாடி.
விடு விடு விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு. போக சொல்லும்போது போகாத.
அவன் முன்னாடி போயிட்டு எப்படி போக முடியும்?
இடம் கிடைக்குமா போகணும். சௌரியம் திருப்பி போய் கரெக்டாக போகணும். இதுதானே மொதல் மாடு அந்த ஊரில் அதுதானே.
ஆமா
யார் யார் மறக்காங்களா? மூணாவது, நாலாவது, அஞ்சாவது மாடு
அந்த
கொஞ்சம்
ரெடியா
அவன் வேற இருக்கு. வெள்ளம் ஓடுதோ?
ஆ
வெள்ளம் இல்லையா? வெள்ளமட்டி மாதிரி இருக்கு. முன்ன தானே போறான்.
எல்லாம் சேர்ந்து எப்படி வழி விடுவாங்க?
போதும் பாரு. நீ மட்டும் புரிஞ்சுக்கோ, நீ மட்டும் புரிஞ்சுக்கோ, போதும்.
ஆ ரெடியாக மட்டும் தானே மாட்டை பார்க்கட்டும்.
நீங்கிறா நீங்கிறோ
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. யாரை மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடு போட்டேன்.
இங்க வாரங்கிட்டாப்பா, வாரங்கிட்டா.
ரெடியாக மட்டும் தானே?
ஒருத்தன் உள்ள ஏன்டா சரி நான் ரங்கசாமி ஓட்டுற மாதிரி நீ எப்படியே வரும். ஆ நல்லா இங்க வளைவு போவாரு போவாரு. ஆரணி ஆரணி நான் பார்க்கவே மாட்டேங்கிறேன். ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ. பார்த்து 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 போ. அந்த ஊருக்குள்ள அந்த அது இது வரும்ல, அதை போயிட்டியா போயிட்டியா? யாரா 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 போடு போடு. யாரா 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 யாரா? போ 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 போ. முன்னாடி முன்னாடி. ஆ மெதுவா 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 மெதுவா. ஆ இதான் 3 நாளா?
இதான் மூணு, இதான் மூணாம் மாடு.
ஓடிக்க ஓடிக்கணே அண்ணே ஓடிக்கணே.
மெதுவா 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 போய்க்கலாம், மெதுவா மெதுவா. தற்சமயம் மூன்றாவதாக வீர முனியசாமி கே இளையந்தைகுளம், நான்காவதாக அபுபக்கர் கூழாங்கால், ஐந்தாவதாக நடுவுக்குறிச்சி சூர்யா, ஆறாவதாக போட்டோம். முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
முண்டசாமியா கடுமையான மூணாவது சொல்ல திருகா சிவலப்பெரு முண்டசாமியா கூழாங்கால் தேக்கா.
அடங்க அடங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆமாம்,
முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்துட்டா தங்கம்மன் துணாய் நடுவக்குறிச்சி வடக்கு காலாங்கரை வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை முதலாவதாக.
ஓடி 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 தள்ளி
தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து துணை சாரதி மாறிச்செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாபிலங்கை விசேஷ விதர்சன் விஸ்வாஸ் தீபுரா. ஓட்டி வருகின்ற சாரதியா வெற்றிப்பட்டு சரவணன் துணை சாரதி சோழார்.
கொஞ்சம் தள்ளி போ.
11வது போட்டுமே 11வது சீட்டெடுத்து ஐந்தாவது ஓடி எடுத்து தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு முதலிடத்தினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா தங்கம்மன் துணை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து.
தள்ளி வச்சு தள்ளி வச்சு போனே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது ஓட்டி எடுத்து தற்சமயம் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமாவை வெட்டி புகழ் மேலாம் மாவிலங்கை விசு என்ற விதர்சன் விஸ்வாஸ் சிபிபுரம் இரண்டாவதாக. கீழப்பட்ட முத்தா எட்டிப்பட்டி சரவணனா. கீழப்பட்ட முத்தா எட்டிப்பட்டி சரம் போட்டு போட்டு போட்டா இங்க போட்டு போயிட்டு போயிட்டு மாடுபிடி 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 முத்தனை விட்டு மாடு பிடிங்க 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 நிப்பாடிங்க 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 மாட்டை பிடிச்சுங்க. முடியும் சரவண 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 மாட்டை பிடிச்சுக்க பிடிச்சுக்க மாட்டை பிடிச்சுக்க. என்ன நிப்பாடி இருனே போனா நான் பாக்கறதுல போட்டு போட்டு யாரா பாக்குறது?
நாலு நாலில் கூழாங்காலா அடுக்கு.
கச்சேரி தளவாய்புரம் கலையா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, சீவலப்பேரி முண்டசாமியா, திருகா சேக்கா. மூன்றாவது ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குளம்.